பொங்கல் சிறப்புகள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும். ஸோ உத்தராயண புண்ணிய காலம் சூரியனை வைத்து தான் நான் எப்போவுமே சொல்வேன், காலங்கள் வந்து சூரியன் சந்திரனை வைத்து தான். ஸோ இப்போ வந்து நமக்கு குளிர்காலம் முடிஞ்சு வசந்த காலம் ஆரம்பிக்கிறது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வசந்த நவராத்திரியும் ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் சைவ வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா அந்த வெண்கல பானையிலையோ மண் பானையிலையோ விபூதி பட்டை போடுவோம். வைணவர்களாக இருந்தால் திருமண் காப்பு போடுறது. ஸோ அந்த ரெண்டத்துலேயும் போட்டு மஞ்சள் கொத்தை வந்து நல்லா அதோட வந்து நம்ம அந்த வாயில் வந்து அந்த மஞ்சள் கொத்தை அப்படியே கட்டி இறைவனிடத்தில் இந்த வருடம் நமக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் சூரிய பகவான் நம்ம எல்லாரையும் காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டிக்கிறது தான். ஸோ நம்ம அந்த பொங்க பானையை எடுத்து வச்சு அடுப்பில் வைக்கக்கூடிய அந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் அடுப்பில் வைக்கிற நேரமாக இல்லை பொங்கல் அந்த இது வழியிற நேரமாக அப்படின்னா வைக்கிற நேரம் ரொம்ப உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ இந்த வருடம் இந்த தை திருநாளில் எல்லாருக்கும் இது ஒரு ஆரோக்கியமான பொங்கல். எல்லாருக்குமே இனிய பொங்கல் நாள் வாழ்த்துக்கள். இந்த வருஷம் வந்து நான் ஏற்கனவே புத்தாண்டுக்கு முன்னாடி புத்தாண்டில் பேசின நினைவு எனக்கு இருக்குது. எல்லாரும் ஆரோக்கியத்தை நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இந்த வருடத்தில். ஸோ இந்த தடவையும் நான் அதை தான் ஸ்ட்ரெஸ் பண்ணி நான் சொல்கிறேன்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ரொம்ப thanks ma'am. மக்களுக்காக நம்ம ஆன்மீக பரிகார சேனலுக்காக இவ்வளோ கோல்டில் கூட பதிவு கொடுக்கணும், பொங்கல் பண்டிகையை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு இதுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக வந்து பதிவு கொடுக்கறதுக்கு முதல்ல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கான டாபிக் வந்து பொங்கல் பண்டிகை தான் மேம். போகி நம்ம பார்த்துருந்தோம்.
ஓகே.
பொங்கல் வைப்பதற்கான நேரம், பொங்கல் பண்டிகையின் சிறப்பு நிறைய பேருக்கு தெரியாது. என்ன டைம்ல வந்து பொங்க பானை வைக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த பொங்கல் பானை வைக்கக்கூடிய சரியான நேரம் என்ன, பொங்கலோட சிறப்புகளை பத்தி சொல்லுங்க மேம்.
பொங்கல் சிறப்புகள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும். ஸோ உத்தராயண புண்ணிய காலம் சூரியனை வைத்து தான் நான் எப்போவுமே சொல்வேன், காலங்கள் வந்து சூரியன் சந்திரனை வைத்து தான். ஸோ இப்போ வந்து நமக்கு குளிர்காலம் முடிஞ்சு வசந்த காலம் ஆரம்பிக்கிறது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வசந்த நவராத்திரியும் ஆரம்பிக்கும். இப்போ ஜனவரி 19லேருந்து வசந்த நவராத்திரி வந்து ஆரம்பிக்கும், அமாவாசைக்கு மறுநாள்லேருந்து. ஸோ இந்த வசந்த காலம் குறிக்கிறது தான் இந்த தை திருவிழா அப்படின்னு சொல்கிறதே. ஸோ பூமிக்கு நம்ம வந்து பஞ்சபூதங்களையும் நம்ம வந்து வணங்குறோம். இயற்கை தான் நமக்கு எல்லாமே. நம்ம அதை பார்த்து உருவாக்கினது தான் மற்ற விஷயங்கள். அப்போ இயற்கை வழிபாடு நம்ம செய்கிறோம் அப்படிங்கும் பொழுது உணவு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுக்கு வந்து ஒரு வந்தனம். அப்போ உழவுக்கு தான் நம்ம வந்து முதல்ல நன்றியை சொல்லணும். ஸோ உழவுக்கு வந்தனம் சொல்லக்கூடிய ஒரு நாள் தான் இந்த தைத்திருநாள். ஸோ இந்த தைத்திருநாள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, நீங்கள் வந்து உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர் எல்லா இடங்கள்லையுமே இந்த அறுவடை திருநாளை வந்து கொண்டாடுவாங்க. அப்போல்லாம் எப்படி பயிரிடுவாங்கன்னா, ஆடி மாதம் பயிரிட்டாங்கன்னா தை மாதம் அறுவடை பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை, நிறைய மாறிடுது. இந்த தை திருநாள் சூரியனை வணங்குவதும் உழவுக்கு எதெல்லாம் உறுதுணையாக இருக்கிறதோ அந்த ஏறு, கலப்பை, மாடுகள், இதுகளை எல்லாத்துக்கும் நம்ம நன்றி சொல்கிறது தான். பூமிக்கு நன்றி சொல்கிறது, நம்ம சூரிய பகவானுக்கு வணக்கம் சொல்கிறது, எல்லாமே நன்றி தெரிவிக்க தான். நம்ம வந்து நம்மளுடைய கிராட்டிடியூடை எப்படி காமிக்கிறோம். ஸோ போகி, அப்புறம் தைத்திருநாள், அப்புறம் மாட்டுப்பொங்கல். பொங்கல் மட்டும்தான் 3 நாள் கொண்டாடக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல். அண்ட் அதில் வந்து எல்லாமே இருக்கும் பாருங்களேன். நிறைய பூக்கோலம் போடுவோம், மாக்கோலம் போடுவோம், ரங்கோலிஸ் போடுவோம். எப்படி நம்ம வந்து ஒரு வசந்தத்தை வரவேற்கிறோம் அப்படிங்கிறது தான். வசந்த காலத்தை வரவேற்பது தான் தைத்திருநாளே. ஸோ இந்த தைத்திருநாள் வந்து நம்ம எப்பொழுதுமே அப்போல்லாம் மண் அடுப்பு தானே, அந்த அடுப்பு திறக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமங்கள்லாம் சூரிய பொங்கல் தான் வைப்பாங்க. ஸோ சூரிய பகவானுக்கு தான் ஃபஸ்ட்டு பொங்கல் படைக்கிறது. அரிசி, வெல்லம் இது ரெண்டும் சேர்ந்து, அரிசி வந்து சந்திரனுக்குடையது, வெல்லம் வந்து குருவுக்குடையது. ஸோ சந்திரனும் குருவும் சேர்ந்து நமக்கு எவ்வளோ மனசு சந்தோஷத்தை கொடுக்குறாங்க, ஒரு குடும்பம் எவ்வளோ நல்லா இருக்குது, செழிப்பை கூறுவதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சில பேர் புது பானை வாங்குவாங்க, பானை வாங்கி தான் செய்வாங்க. இப்போ நாங்கள்லாம் வந்து வெண்கல பானையில் தான் செய்வோம். ஸோ ஒத்த பானையை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 2 அடுப்பில் நம்ம வைப்போம். ஒன்றில் வெண்பொங்கலும் ஒன்றில் சக்கரை பொங்கலும் நம்ம பண்ணுவோம். அண்ட் இப்போ நீங்கள் சைவ வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா அந்த வெண்கல பானையிலையோ மண் பானையிலையோ விபூதி பட்டை போடுவோம். வைணவர்களாக இருந்தால் திருமண் காப்பு போடுறது. ஸோ அந்த ரெண்டத்துலேயும் போட்டு மஞ்சள் கொத்தை வந்து நல்லா அதோட வந்து நம்ம அந்த வாயில் வந்து அந்த மஞ்சள் கொத்தை அப்படியே கட்டி இறைவனிடத்தில் இந்த வருடம் நமக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் சூரிய பகவான் நம்ம எல்லாரையும் காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டிக்கிறது தான். ஸோ நம்ம அந்த பொங்க பானையை எடுத்து வச்சு அடுப்பில் வைக்கக்கூடிய அந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா, பொங்கல் அடுப்பில் வைக்கிற நேரமாக இல்லை பொங்கல் அந்த இது வழியிற நேரமாக அப்படின்னா வைக்கிற நேரம் ரொம்ப முக்கியம். எப்படியா இருந்தாலும் ஒரு மணி நேரம் டைம் நல்லாயிருக்கு. ஸோ வியாழக்கிழமை காலை 9 to 10 இந்த டைம் நீங்கள் எடுத்துக்கோங்க. சுக்கிரஹோரை, சுக்கிரன் வந்து வெள்ளத்துக்கு ரொம்ப விசேஷமான ஒரு கிரகம். அதனால் 9 to 10க்குள்ளே சக்கரை பொங்கலை பண்ணிவிடுங்க. சூரிய பொங்கல் பண்ணுறவங்க காலையில் 5 to 6க்குள்ளே வச்சுடுங்க. ஏன்னா 6 to 7 யமகண்டமாக இருக்கிறதுனால 5 to 6 நீங்கள் பண்ணலாம்.
இந்த 9 to 10 நீங்கள் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் ரெண்டுமே வைக்கலாம். ஸோ பொங்கல் வந்து அப்படியே அதில் பாலை ஊற்றும் போது அது பொங்கி வழியணும். நீங்கள் பால் பொங்கல் வைக்கிறோம், இல்லை அரிசி களைஞ்சு போடுறோம் பார்த்திங்களா, அந்த அரிசி பருப்பு எல்லாம் களைஞ்சு போடும்பொழுது அப்படியே அது பொங்கி அது வழியறதும் கூட நம்ம அதுவுமே பொங்கல் தான். ஸோ இதை வந்து நீங்கள் வீட்டில் செய்முறையெல்லாம் கேட்டு நீங்கள் வந்து பொங்கல் வைக்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ காலையில் 9 to 10க்குள்ளே நம்ம வைக்கலாம். 9 to 10க்குள்ளே அடுப்பில் வச்சு அது பொங்கி நம்ம சாமிக்கு படையலையும் போட்டுடலாம். கண்டிப்பாக அன்றைய நாளில் 3 பருப்பு சேர்ந்த வடை செய்யலாம். ஸோ உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, கடலை பருப்பு, இது மூணுமே சேர்த்து வடை பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். சக்கரை பொங்கல் நம்ம இனிப்பு பண்ணிடுறோம். அண்ட் நார்மலாக நீங்கள் பண்ணக்கூடிய சமையல் பண்ணலாம்.
மேம், இப்போ நீங்கள் சொன்ன டைம் வந்து அந்த பொங்கல் பானை வைக்கக்கூடிய நேரம் அதை பற்றி சொன்னீங்க.
நேரம்.
இப்போ அந்த பொங்கல் முடிச்சதுக்கு அப்புறம் பூஜை செய்வாங்க இல்லையா, அவங்க அப்படியே கண்டினியூஸாக அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் பொங்கல் பண்ணி சாமிக்கு வச்சு படைச்சு வெத்தலை பாக்கு கரும்பு எல்லாம் வச்சு நீங்கள் சாமி கும்பிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் வீட்டில் உட்காந்து எல்லோரும் சாப்பிட வேண்டியது தான்.
Okay ma'am. இப்போ சூரிய பகவானுக்கான கோலம் என்ன மேம்? அன்னைக்கு என்ன கோலம் போட்டு நம்ம பொங்கல் வைப்பது சிறப்பு?
சூரியனுக்கு வந்து பொதுவாக தேர் போடுவாங்க. பொங்கலுக்கு வந்து தேர் கோலம் வந்து போடுவாங்க. இல்லை பொங்க பானையை வச்சு ரெண்டு பக்கம் கரும்பு வச்சு அந்த மாதிரியும் போடுவாங்க. யூஸ்வலாக சூரிய ஜெயந்தியை தான் நம்ம ரத்த சப்தமின்னு கொண்டாடுவோம். ஸோ ரத்த சப்தமி அன்னைக்குமே அந்த தேர் கோலம் வந்து போடுவாங்க. நீங்கள் இன்னைய பொங்கல் அன்னைக்குமே தேர் கோலம் போடலாம்.
Okay ma'am. சூரிய பகவானுக்கும் உழவர்களுக்கும் நன்றி செலுத்தும் ஒரு நல்ல பண்டிகையா அந்த பொங்கல் பண்டிகை வருது.
ஆமாம் ஆமாம்,
ஸோ வருஷத்துக்கு ஒரு முறை, இந்த தடவை வியாழக்கிழமை குருவுக்கு உகந்த நாள்ல வந்திருக்கு.
நாள். ஆமாம் ஆமாம்
ஸோ எல்லாருக்குமே இந்த பொங்கல் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான பொங்கலா அமையட்டும்.
ஆமாம்,
நீங்களும் மக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க மேம்.
கண்டிப்பாக எல்லாருக்குமே இனிய பொங்கல் நாள் வாழ்த்துக்கள். இந்த வருஷம் வந்து நான் ஏற்கனவே புத்தாண்டுக்கு முன்னாடி புத்தாண்டில் பேசின நினைவு எனக்கு இருக்குது. எல்லாரும் ஆரோக்கியத்தை நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இந்த வருடத்தில். ஸோ இந்த தடவையும் நான் அதை தான் ஸ்ட்ரெஸ் பண்ணி நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ இந்த வருடம் இந்த தைத்திருநாளில் எல்லாருக்கும் இது ஒரு ஆரோக்கியமான பொங்கலாக அமையட்டும்.
கண்டிப்பா மேம். நிறைய பேர் வந்து நியூ இயர்க்கு விஷ் பண்ண மாதிரி பொங்கலுக்காக உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கும் காத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுடைய வாழ்த்துக்கள் எப்பவும் மக்களுக்கு இருக்கு. ரொம்ப சிறப்பு மேம். இந்த பொங்கல் பதிவு இவ்வளோ உடம்பு முடியாத சூழ்நிலையில கூட மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து நீங்க கொடுத்ததற்கு.
ஆமாம், நான் ஆக்சுவலாக எனக்கு இந்த உடம்பு வந்ததுக்கு காரணமே, நான் டிசம்பர் மாதம் ஷில்லாங் போயிருந்தேன், மேகாலயா போயிருந்தேன். அங்கே ரொம்ப 5 டிகிரி இந்த பனி. ஸோ அந்த வெதருக்கும் இந்த வெதருக்கும் ஒத்துக்கலை. இங்கே வந்து இப்போ தான் எனக்கு 1 வீக் ஆகுது நான் வந்து. அதனால் நான் வந்து 2 நாள் நல்லா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த கோல்டு வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ ஒரு வெதர் மாற்றம் அப்படிங்கிறதே நமக்கு வந்து ஒத்துக்க மாட்டேங்குது. அண்ட் இப்போ சென்னையும் அதே மாதிரி தான் இருக்குது.
ஆமாம்.
அதனால் நீங்கள் எல்லோரும் உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. And wishing you all a very happy Pongal.
Thank you ma'am. Wish you the same. இந்த பொங்கல் பண்டிகை ரொம்ப சிறப்பான பண்டிகையாக அமையட்டும்.
Thank you.
நல்ல பதிவு கொடுத்ததற்கு நன்றி மேம்.
Thank you.